எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தேவ சமூகத்துல மனமிட்டு சொல்லுகிற அந்த காரியத்தை கவனித்து பாருங்க. சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஏழுல, அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலானேன், நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர். சில நேரத்துல பாருங்க, நானே நிறைய நேரம் அதை பார்த்துருக்கேன். என்ன தெரியுமா, நம்ம சர்ச்சுக்கு போவோம், அங்கே ஏதாவது ஒரு விசுவாசி, ஒரு அக்காவோ ஒரு அண்ணனோ வந்து நான் ஒரு பாட்டு பாடட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. பாடுங்கன்னு கொடுத்தா வித்தியாசமாக பாடுவாங்க. எல்லாரும் அவங்கள அப்படியே பார்ப்போம் தெரியுமா, வேடிக்கை பார்ப்போம். சிலர் பாடும்போது சூப்பராக பாடுவாங்க, சே என்ன அருமையாக பாடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதாவது நம்மோடு கூட சபையில் இருக்கிற சில மனிதர்களையே அவர்களுடைய நடக்கையின் நிமித்தம் நாம் பார்க்கிறது வேறுபடும். அதைத்தான் அங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போல் ஆகிவிட்டேனே. எல்லாரும் என்னை ஒரு பைத்தியக்காரனை போல பார்க்கறாங்க, எல்லாரும் என்னை வித்தியாசமா பார்க்கறாங்க. ஒருவேளை தாவீதினுடைய வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவம் நமக்கு தெரியும். அவர் எவ்வளவு பெரிய உபத்திரவத்தை கடந்து வந்தார். அப்படி உபத்திரவத்தை கடந்து வரும் பொழுதெல்லாம் தாவீதின் வாழ்க்கையை நீங்க நிதானித்து பாருங்க. ஒரு நேரத்துல சொல்லுவார், ஆண்டவரே நாய்களைப் போல என்னை சுற்றி வளைந்து கொண்டார்கள், என்னை தப்புவையும் பாரு. அடுத்த நேரத்துல சொல்வாரு, நீர் என்னை ரட்சித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் பார். அப்பந்தான் ரட்சித்ததற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுவாரு. அடுத்தாப்புல சொல்லுவார், ஆண்டவரே இவன் எப்பொழுது சாவான் என்று என் மேல் நோக்கமாய் இருக்கிறார்கள்னு சொல்லுவார். அப்படி சொல்லிட்டு அடுத்தாப்புல சொல்லுவார், கர்த்தர் என் ஜெபத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டார் என்று சொல்லுவார். அப்பந்தான் கர்த்தர் ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டான்னு சொல்லுவார். அடுத்தாப்புல சொல்லுவார், ஆண்டவரே சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறதும்பார். இப்ப கவனிங்க, தாவீது வாழ்க்கையில மாறி மாறி காணப்படுகிற அந்த காரியத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே வேடிக்கையா கூட இருக்கலாம். அதனாலதான் அவர் சொல்றார், அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலானேன். கவனிங்க, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதாங்க தெரியும். அதே போலதான் நமது வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை நிமித்தம் தேவ சமூகத்துல நாம் அழுவதும் சாட்சி சொல்லுவதும் திரும்ப புலம்புவதும் களிகூறுவதும் திரும்ப அழுது மன்றாடுவதும் ஒருவேளை ஆறுதலை உடைவதும் நமது வாழ்க்கையில இருக்கும்போது நமக்கு தெரியும் அந்த பாதை எவ்வளவு கஷ்டமானது, அதுல இருந்து கர்த்தர் எப்படி விடுதலை ஆக்கினார். ஆனா நம்மளை பார்க்கிற மற்றவர்களுக்கு என்ன தெரியும், என்னையா விசுவாசம் இல்லாத மனுஷனா இருக்கான், என்னையா எப்பவும் புலம்பிக்கிட்டு இருக்கிறான், என்னையா ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கிறான். மற்றவர்கள் நம்மளை ஒரு புதுமையை போல பார்ப்பாங்க, ஒரு குணப்படாதவனை போல பார்ப்பாங்க.
ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளே, நமது நிலைமை நமக்கு தெரியும். அதைத்தான் சங்கீதக்காரன் தாவீது தேவ சமூகத்தில் சொல்றார், அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போல மாறிவிட்டேன், ஆனால் நீரோ எனக்கு அடைக்கலமாயிருக்கிறீர். பிரியமானவர்களே, மற்றவர்கள் என்ன சொல்றாங்கிறத பார்க்காதீங்க. நீங்களும் கர்த்தரும், உங்க வேதனையும் கர்த்தருடைய சமூகமும், கர்த்தருடைய விடுதலையும் உங்களுக்கு கிடைக்கிற ஆறுதலும், அதை மட்டும் பாருங்க. நீங்க சமாதானமா சந்தோஷமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவர்களை தாங்கி நடத்தட்டும், விடுவிக்கட்டும் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. மனாசே, உன்னை குறித்து மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியல, நீ கலங்காத. கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். ரஞ்சித், தேவனுடைய வலதுகரம் உன்னை தாங்கி கொண்டிருக்கிறது, ஆகவே உன்னை கர்த்தர் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ராஜா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆமென். அபிகாயில், கர்த்தர் உனக்கு தகப்பனாய் இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். இதோ உன் தேவைகள் யாவையும் அவர் சந்திப்பார். நீ வெட்கப்படுவதில்லை, கைவிடப்படுவதில்லை. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி சிறுமையை மாற்ற வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மற்ற மனிதர்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாப்பார். God bless you.